டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லாமல் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்திரா மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ஓனர் மூணு ஓனர் வண்டியுடையோடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க வண்டியோட ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் அந்த வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க டிராக்டர் மட்டும்தாங்க பார்த்திங்கன்னா சேல் பண்ணுறாங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க இந்த வண்டியுடைய புக் பேப்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்டில் தாங்க இருக்குது எப்சி பந்திங்கன்னா காமிச்சிருக்காங்க வண்டியோட புக் பேப்பர் எல்லாம் கரண்ட்டில் தாங்க இருக்குது மகேந்திரா லைசோன் ஃபைடிஐ டிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டிங்க தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த மஹேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ பூமி மாடல் வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் செட்டிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திராலா ஃபைஸான் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திர மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே